அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார் கடையில் உள்ள என்டர் ஆனோடனே இவ்வளோ சாரீஸ் கட்டி குவிச்சு வச்சிருந்தாங்க. செம்ம அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே பல்க் ஆர்டராக செட் சாரியாக எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. செட் சாரி அல்லது யூனிஃபார்ம் சாரி அந்த மாதிரி பல்க் ஆர்டர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நிறைய சாரீஸ் நம்மளால் பிரித்து பார்க்க முடியல. அவங்க எல்லாமே பில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த எல்லோ கலர் சாரியில் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்களா. இந்த எல்லோலேயே வைலட் கலர் பார்டரும் இருந்தது. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா சாரியோட ரேட்டுமே 600 ரூபாய் தான். 600 ரூபாய்க்கு அட்டகாசமான சாரி, fancysilk saree இது எல்லாமே. இது ரொம்ப சில்க் சாரிலெல்லாம் இந்த மாதிரி கலர் இருக்கும். இந்த ராமர் ப்ளூவில் இந்த பிங்க் பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர் தான். நிறைய பேர் இந்த சாரீ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க கஸ்டமர்ஸ்லாம் வந்து. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஒரு சாரீ பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. க்ரீனுக்கு டார்க் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியும் 600 ரூபாய் தான். இது பிளவுஸு, சாரியோட பிளவுஸு. இனி வரக்கூடிய வீடியோஸில் இந்த சாரீஸ் நிறைய சாரீ உங்களோட பிரிச்சும் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா சாரியில இருந்தும் உங்களோட ஒரு ஒரு கலர் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படி இந்த எல்லோ நல்லா இருக்குல்ல அப்படின்னு கஸ்டமர்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுலேயே வைலட் கலர் பார்டர் இதோட அழகாக இருந்தது. அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த சாரியை பிரிச்சும் பார்த்துருக்காங்க பாருங்க. எல்லோவில் க்ரீன் கலர் பார்டர். இது சாரியோட பிளவுஸ். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் எத்தனை சாரீ வேணும்னாலும் அவங்களோட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு எத்தனை சாரீ வேணாலும் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸ் தான். மதுரையில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா விளக்குத்தூண் நாச்சியாரில் நீங்கள் நேரடியாகவே போய் சாரியை தொட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இது சிங்கிள் பீஸ், யூனிஃபார்ம் சாரீ கிடையாது. சாஃப்ட் சில்க் சாரீ ரொம்ப சூப்பராக இருந்ததுனால இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய யூனிஃபார்ம் சாரீஸும் வச்சுருந்தாங்க, அதையும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு டோலோ சில்க் சாரீ. இதுவுமே யூனிஃபார்ம் சாரீ. எத்தனை சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு 515 ரூபாய். நல்ல வயலட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே யூனிஃபார்ம் சாரீ அல்லது செட் சாரீ தான். இதெல்லாம் fancy cotton saree, Siddharth காட்டன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப் காட்டன் சாரீ 705 ரூபாய். இதுவுமே அழகாக அந்த மெகந்தி கலருக்கு வயலட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. மெகந்தி கிரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலருக்கு.
அதே வயலட் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கஸ்டமர் பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த சாரியில் நம்ம ஆர்டர் பண்ணலாம், எந்த கலரில் பல்க் ஆர்டர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லோ கலர் சாரீ. அதுக்கு கீழே இருக்கிற சாரியும் அதே மாதிரி சாரீ தான். அதுலேயே ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் ஒன்று இருந்தது. இந்த சாக்லேட் ப்ரௌன் கலருக்கு சாண்டல் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரியும் யூனிஃபார்ம் சாரீ மெட்டீரியல் தான். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எடுக்கணும் அல்லது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செட் செட்டாக சாரீ எடுத்துக்கலாம். சூப்பராக. இந்த டோலோ சில்க் சாரீ பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, இது இன்னைக்கு ஒரு பொம்மை கட்டியிருந்தது, அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. 515 ரூபாய் டோலோ சில்க் சாரீ. இதே மாதிரி fancysilk sarees இன்னும் கொஞ்சம் ஹேங்கரில் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சிங்கிள் பீசஸாக இருந்தது. இதெல்லாம் 600 to 675 அந்த ரேஞ்சில் இருந்தது. இது பாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி மல்டி கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் சாரீ தான், ஹேங்கரில் இருந்த பீஸு. இந்த சாரீ வந்து இந்த பிளாக் மாதிரி இருக்க ஒரு சாரீ, பிளாக் கலர் சாரீ. இது வந்து 415 ரூபாய் தான். இதில் சில சாரீ 400 ரூபா, சில சாரீ 600 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். உங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் பார்க்கணும், நியூ அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புதிய புதிய பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல சூப்பரான சாரீ, அதுலேயே இன்னும் நிறைய கலர்ஸ் இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னுமே புது புது சாரீஸோட உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.